அனுபவித்திருப்போம். அவர்களின் நினைவுகள் எப்போதும் நம் மனதில் பசுமையாக இருக்கும், இல்லையா? அந்த நினைவுகளின் அடையாளமாக அவர்கள் கடைசியாக உடுத்திய ஆடை, விரும்பி அணிந்த ஒரு நகை அல்லது அவர்கள் படுத்து உறங்கிய படுக்கையை பத்திரமாக வீட்டில் வைத்திருக்கிறீர்களா? ஒரு நிமிடம் யோசியுங்கள். நீங்கள் செய்வது ஒருவேளை பெரிய தவறாக இருக்கலாம். இந்து மதத்தின் 18 மகாபுராணங்களில் ஒன்றான கருட புராணத்தை அடிப்படையாக கொண்ட பல ஆன்மீக நம்பிக்கைகள் மரணம் மற்றும் மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை பயணம் பற்றிய பல ஆச்சரியமூட்டும் ரகசியங்களை நமக்குச் சொல்கின்றன. அவற்றில் கூறப்படும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இறந்த ஒருவரின் ஆன்மா இந்த உலகத்தின் மீதான தனது பந்தத்தை உடனடியாக துண்டித்துக் கொள்வதில்லை என்பதுதான். அந்த ஆன்மா தான் வாழ்ந்த நாட்களில் மிகுந்த பாசத்தோடு பயன்படுத்திய சில பொருட்களில் தன் சக்தியை விட்டுச் செல்வதாகவும், சில சமயம் அந்த பொருட்களையே பற்றி கொண்டு இந்த உலகிலேயே தங்கிவிடுவதாகவும் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. இன்று இந்த ஆன்மீக நம்பிக்கைகளின் வெளிச்சத்தில் இறந்தவருக்குச் சொந்தமான எந்த 3 பொருட்களை நாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது என்பதை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். இந்த பொருட்களை வீட்டில் வைத்திருப்பது குடும்பத்தின் நிம்மதியை குறைக்கும், சில எதிர்மறை சக்திகளை ஈர்க்கும், மேலும் இறந்த ஆன்மாவின் அடுத்த கட்ட பயணத்திற்கும் ஒரு தடையாக அமையக்கூடும் என்று நம்பப்படுகிறது. இந்த காணொளியை பார்த்த பிறகு உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த பொருட்களை நிச்சயம் நீங்கள் வேறு கண்ணோட்டத்தில் பார்ப்பீர்கள். அந்த 3 பொருட்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் கருட புராணம் என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை சுருக்கமாக புரிந்து கொள்வது அவசியம். கருட புராணம் என்பது மகாவிஷ்ணுவுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடந்த ஓர் உரையாடல். மரணம் என்றால் என்ன? மரணத்திற்கு பிறகு ஆன்மாவுக்கு என்ன ஆகிறது? சொர்க்கம், நரகம் என்பது உண்மையா? மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? கருட புராணம் என்பது மகாவிஷ்ணுவுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடந்த ஓர் உரையாடல். மரணம் என்றால் என்ன? மரணத்திற்கு பிறகு ஆன்மாவுக்கு என்ன ஆகிறது? சொர்க்கம், நரகம் என்பது உண்மையா? மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பது போன்ற பல ஆழமான கேள்விகளை கருடன் கேட்க, அதற்கு மகாவிஷ்ணு அளித்த பதில்களே கருட புராணம்.
இது வெறும் கட்டுக்கதைகளின் தொகுப்பு கிடையாது. மனிதன் பூமியில் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை தர்மத்தின் அடிப்படையில் விளக்கும் ஒரு வழிகாட்டி நூல். குறிப்பாக ஒரு ஆன்மா தன் உடலை விட்டு பிரிந்த பிறகு யமலோகம் வரை அது செய்யும் பயணம், அந்த பயணத்தில் சந்திக்கும் கஷ்டங்கள் மற்றும் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப கிடைக்கும் தண்டனைகள் அல்லது பரிசுகள் பற்றி இது மிக விரிவாக பேசுகிறது.
இந்த புராணத்தின் முக்கிய நோக்கமே மனிதர்களை தவறான பாதையிலிருந்து தடுத்து தர்ம வழியில் வாழத் தூண்டுவதுதான். பொதுவாக ஒரு வீட்டில் மரணம் நிகழ்ந்தால் இறந்த ஆன்மாவின் சாந்திக்காகவும் அதன் அடுத்த கட்ட பயணம் எளிதாக அமையவும் கருட புராணம் வாசிக்கும் வழக்கம் இன்றும் பல இடங்களில் உள்ளது. சாஸ்திர நம்பிக்கைகளின்படி ஓர் ஆன்மா உடலை விட்டு பிரிந்தாலும் அதன் பாசம், ஆசைகள் போன்ற பந்தங்கள் உடனடியாக அருந்து விடுவதில்லை. அந்த ஆன்மா சுமார் 13 நாட்கள் வரை தன் குடும்பத்தைச் சுற்றியே உலாவிக் கொண்டிருக்கும் என்று ஒரு வலுவான நம்பிக்கை நிலவுகிறது. இந்த காலகட்டத்தில்தான் அதுதான் வாழ்ந்த வீடு, தன் உறவினர்கள் மற்றும் தான் பயன்படுத்திய பொருட்கள் மீது ஒருவித ஈர்ப்புடன் இருக்கும். இந்த பற்றுதான் ஆன்மாவின் அடுத்த கட்ட பயணத்தை தாமதப்படுத்தும் ஒரு பெரிய தடையாக மாறிவிடுகிறது. இந்த பின்னணியில்தான் இறந்தவர்களின் பொருட்களை நாம் ஏன் மிக கவனமாக கையாள வேண்டும் என்பது விளக்கப்படுகிறது. இப்போது சாஸ்திர நம்பிக்கைகளின் அடிப்படையில் ஒருவரின் ஆன்மாவை மிக மண்ச்லீட்டமாக ஈர்க்கக்கூடிய அந்த 3 பொருட்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த பட்டியலில் முதல் மற்றும் மிக முக்கியமான பொருள் இறந்தவர் பயன்படுத்திய உடைகள். நாம் அணியும் ஆடை என்பது வெறும் துணி இல்லை, அது நம்முடைய ஆற்றல் வளையத்தின் ஒரு நீட்சி. நமது உடைகள் நம் உடலுடன் நேரடி தொடர்பில் இருப்பதால் நமது வியர்வையை, நமது வாசத்தை, மிக முக்கியமாக நமது பிராண சக்தியை, அதாவது உயிராற்றலை தனக்குள் ஈர்த்து கொள்கின்றன. ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் அவர் அணிந்திருக்கும் உடையில் ஒருவித சோர்வான ஆற்றல் இருப்பதை நம்மால் உணர முடியும். அதே போல ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவரது உடைகளிலும் அந்த உற்சாகத்தின் அதிர்வு இருக்கும். ஆன்மீக நம்பிக்கைகளின்படி ஒருவர் தன் வாழ்நாளில் மிகவும் விரும்பி அணிந்த உடை அல்லது அவர் இறக்கும் தருவாயில் அணிந்திருந்த உடை அவரது ஆன்மாவின் சக்தியை மிக வலுவாக தன்னுள் வைத்திருக்கும். குறிப்பாக அந்த ஆன்மாவுக்கு இந்த பூ உலக வாழ்க்கையின் மீது தீராத ஆசையோ நிறைவேறாத ஏக்கங்களோ இருந்தால் அது தன் உடலை விட்டு பிரிந்த பிறகும் அந்த ஆடையின் மூலமாக இந்த உலகத்துடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்த முயற்சிக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் என்ன சிக்கல் வரலாம்? ஆன்மாவின் பந்தம். குடும்பத்தினர் இறந்தவரின் நினைவாக அந்த ஆடைகளை பீரோவில் வைத்து பூட்டி வைக்கும்போது அவர்கள் அறியாமலேயே அந்த ஆன்மாவை அங்கேயே கட்டி போடுகிறார்கள். ஆன்மா அடுத்த நிலைக்கு பயணிக்க முடியாமல் பற்றுகளால் பிணைக்கப்பட்டு அந்த வீட்டிலேயே தங்கிவிடும் சூழல் உருவாகலாம் என்று சாஸ்திரங்கள் எச்சரிக்கின்றன. எதிர்மறை ஆற்றல். அந்த ஆடைகளை உயிருடன் இருப்பவர்கள் பயன்படுத்தினால் அது மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது.
இறந்தவரின் ஆற்றல், கர்மா மற்றும் உணர்வுகள் அந்த ஆடைகளில் தங்கியிருக்கும். அதை அணியும் போது அந்த ஆற்றல் நம்முடன் கலந்து மனக்குழப்பம், காரணமில்லாத சோகம், உடல்நலக் குறைபாடுகள் மற்றும் செய்யும் காரியங்களில் தொடர் தடைகளை ஏற்படுத்தக்கூடும். தீய சக்திகளின் ஈர்ப்பு. ஒரு இடத்தில் நல்ல ஆற்றல் குறையும் போது அங்கே தீய ஆற்றல் குடியேறுவது இயல்பு. ஆன்மாவின் சக்தி மட்டும் தங்கியிருக்கும் இந்த பொருட்கள் சில சமயங்களில் தீய சக்திகளை ஈர்க்கும் ஒரு கருவியாக மாறிவிடும் அபாயம் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இதனால் வீட்டில் விவரிக்க முடியாத அமானுஷ்ய நிகழ்வுகள், நிம்மதியின்மை, தொடர் சண்டைகள் போன்றவை ஏற்படலாம். உளவியல் பார்வை. ஆன்மீக காரணங்களை தாண்டி உளவியல் ரீதியாகவும் இறந்தவரின் உடைகளை வீட்டில் வைத்திருப்பது நல்லதல்ல. அந்த உடைகளை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு அந்த துக்கமும் இழப்பின் வலியும் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வரும். இது உங்களை அந்த சோகத்திலிருந்து மீண்டு வரவிடாமல் மன அழுத்தத்திலேயே வைத்திருக்கக்கூடும். எனவே இறந்தவரின் உடைகள் அவர்களின் ஆற்றலை தேக்கி வைத்திருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த களம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் தவிர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் இறந்தவர் பயன்படுத்திய ஆபரணங்கள் மற்றும் அவர்கள் கட்டியிருந்த கைக்கடிகாரம். நகைகள், குறிப்பாக தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்கள் வெறும் அலங்கார பொருட்கள் மட்டுமல்ல, அவை ஆற்றலை ஈர்த்து சேமித்து கடத்தும் சக்தி கொண்டவை. அதனால்தான் கோவில்களில் தெய்வ சிலைகளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியால் கவசங்களும் ஆபரணங்களும் சாற்றுகிறோம். அந்த உலோகங்கள் மந்திரங்களின் அதிர்வுகளை ஈர்த்து அந்த இடத்தில் ஒரு தெய்வீக சூழலை உருவாக்குகின்றன. இதே தத்துவம்தான் இங்கும் பொருந்தும். ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் அணிந்த நகைகள், குறிப்பாக தாலி, மோதிரம், சங்கிலி போன்றவை அவர்களின் உடல் மற்றும் உணர்வு பூர்வமான ஆற்றலை ஆழமாக பதிவு செய்து வைத்திருக்கும். ஒரு பெண் தன் மாங்கல்யத்தை எவ்வளவு புனிதமாக கருதுகிறாரோ அந்த அளவுக்கு அவரது உயிர் சக்தியும் உணர்வுகளும் அதில் கலந்திருக்கும். ஏன் இது ஆபத்தானது என்று கருதப்படுகிறது? ஆற்றல் கடத்தி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி தங்கம் சூரியனின் உலோகம். இது ஒருவரின் ஆளுமை, ஆன்மா மற்றும் உயிர் சக்தியை குறிக்கிறது. ஒருவர் இறந்த பிறகு அந்த உயிராற்றல் இல்லாத தங்க நகை ஒரு பலவீனமான ஆற்றல் களத்தை கொண்டிருக்கும். அந்த நகையை உயிருடன் இருப்பவர் அணியும் போது அது அணிந்தவரின் சொந்த ஆற்றலை உறிஞ்சி அவருக்கு ஆற்றல் இழப்பை ஏற்படுத்துவதோடு இறந்தவரின் கர்மா மற்றும் உணர்ச்சி பதிவுகளையும் அவரிடம் கடத்தும் என்று நம்பப்படுகிறது. கடிகாரம் காலத்தின் சாட்சி. கைக்கடிகாரம் ஒரு விசேஷமான பொருள். அது ஒருவரின் நாடி துடிப்புடன் நேரடி தொடர்பில் இருக்கிறது. அது அவரின் நேரத்தை மட்டுமல்ல, அவரின் உயிர் சக்தியின் ஓட்டத்தையும் உணர்ந்து கொண்டே சுழல்கிறது.
கடிகாரத்தில் இறந்தவரின் ஸ்பரிசமும் உயிர்ப்பும் தங்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. துர்மரணம் அடைந்த ஒருவரின் கடிகாரத்தை பயன்படுத்துவது அவர்களின் கடைசி நேரத்து வலியையும் வேதனையையும் நம்முடன் கொண்டு வருவதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. ஆன்மாவின் ஈர்ப்பு. இறந்தவருக்கு தன் நகைகள் மீது அதீத பற்று இருந்தால் அந்த ஆன்மா அந்த நகைகளை யார் அணிந்திருக்கிறார்களோ அவர்களை சுற்றியே வரும் என்று ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கிறது. இது அணிந்திருப்பவருக்கு ஒருவித மன உளைச்சலையும் விவரிக்க முடியாத கனவுகளையும் சில சமயம் இறந்தவர் தம்மோடு பேச முயற்சிப்பது போன்ற உணர்வையும் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக தற்கொலை அல்லது விபத்து போன்ற துர்மரணம் அடைந்தவர்களின் நகைகளை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது என்று கடுமையாக எச்சரிக்கப்படுகிறது. இயற்கையாக நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து மறைந்தவர்களின் நகைகளை பயன்படுத்துவதில் பெரிய பாதிப்புகள் இல்லை என்று சிலர் கருதினாலும், துர்மரணம் அடைந்தவர்களின் பொருட்களை கையாள்வதில் மிகுந்த கவனம் தேவை என்பதே பொதுவான கருத்தாக உள்ளது. மூன்றாவதாக, சாஸ்திர சம்பிரதாயங்களின்படி நாம் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய பொருள் இறந்தவர் பயன்படுத்திய படுக்கை, மெத்தை மற்றும் தலையணை. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் மூன்றில் ஒரு பகுதியை தூக்கத்தில்தான் கழிக்கிறான். படுக்கை என்பது வெறும் உறங்கும் இடம் மட்டுமல்ல, அது நம் ஆழ்மனதின் கதவுகளை திறக்கும் இடம். நமது கனவுகள், கவலைகள், சந்தோஷங்கள், கண்ணீர் என எல்லாவற்றையும் மௌனமாக உள்வாங்கிக் கொள்ளும் ஒரு சாட்சி. மிக முக்கியமாக, ஒருவரின் உயிர் பிரியும் தருணம் பெரும்பாலும் அவர் படுத்திருக்கும் படுக்கையில்தான் நிகழ்கிறது. அந்த இறுதி தருணங்களில் ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இடையே நடக்கும் போராட்டம், அந்த நேரத்தில் வெளிப்படும் வலி, வேதனை அல்லது அமைதி என அனைத்து விதமான தீவிரமான உணர்ச்சிகளின் ஆற்றலும் அந்த படுக்கையில், குறிப்பாக மெத்தை மற்றும் தலையணையில் மிக ஆழமாக பதிந்து விடுகிறது. இதனால் என்ன விளைவுகள் ஏற்படலாம்? ஆழ்மன பாதிப்பு. இறந்தவரின் படுக்கையை பயன்படுத்தும் போது அதில் பதிந்திருக்கும் ஆற்றல் உறங்குபவரின் ஆழ்மனதை நேரடியாக பாதிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது தீய கனவுகள், கெட்ட சொப்பனங்கள் மற்றும் தூக்கத்தில் அமுக்குவது, ஸ்லீப் பாரலைசிஸ் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். ஆரோக்கியக்கேடு. ஆன்மீக காரணங்களை தாண்டி சுகாதார ரீதியாகவும் இது சரியல்ல. ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இறந்திருந்தால் அவர் பயன்படுத்திய படுக்கையில் நோய்க்கிருமிகள் இருக்கலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது அந்த நோயின் ஆற்றல், எனர்ஜி ஆஃப் the illness, அந்த படுக்கையில் தங்கியிருக்கும். அதை மீண்டும் பயன்படுத்துவது வீட்டில் உள்ள மற்றவர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் ஒரு சூழலை உருவாக்கும். தீய சக்திகளின் புகலிடம். எப்படி பாழடைந்த வீட்டில் தீய சக்திகள் எளிதில் குடியேறுமோ, அதே போல உயிர் பிரிந்த இடமான இந்த படுக்கையும் எதிர்மறை ஆற்றல்களுக்கு ஒரு எளிதான புகலிடமாக மாறிவிடும் அபாயமுள்ளதாக நம்பப்படுகிறது. வீட்டில் ஒருவிதமான மந்தநிலை, துக்கமான சூழல், காரணமில்லாமல் பயம் போன்றவை நிலவ இது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆற்றல் வலி நிறைந்ததாக இருந்தால் அது அந்த இடத்தில் ஒரு நிரந்தரமான எதிர்மறை வடுவை ஏற்படுத்திவிடும். எனவே இறந்தவர் பயன்படுத்திய படுக்கை, மெத்தை போன்றவற்றை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் ஆபத்தானது என்று கருதப்படுகிறது. சரி, இந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது என்றால் அவற்றை என்ன செய்வது? அவற்றை அவமரியாதையாக தூக்கி எறிந்து விடலாமா? நிச்சயமாக கூடாது. நாம் செய்வது இறந்தவரின் ஆன்மாவை விடுவிப்பதற்காகவும் நமது பாதுகாப்பிற்காகவும் தான், அவர்களை அவமதிப்பதற்காக அல்ல. எனவே இந்த பொருட்களை முறையாக அப்புறப்படுத்தவும் சாஸ்திரங்களில் வழிகள் சொல்லப்பட்டுள்ளன. உடைகள். இறந்தவர் பயன்படுத்திய உடைகளை நன்றாக துவைத்து சுத்தம் செய்த பிறகு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு அல்லது தேவைப்படுபவர்களுக்கு தானமாக வழங்கிவிட வேண்டும். அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவை ஆன்மாவின் பயணத்திற்கு புண்ணியத்தைச் சேர்க்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இப்படி செய்வதன் மூலம் அந்த உடைகளின் மீதான ஆன்மாவின் பற்று அறுபடுவதோடு தானம் செய்த புண்ணியமும் அந்த ஆன்மாவுக்கு சென்றடையும். ஆபரணங்கள் மற்றும் கடிகாரம். நகைகளை பொறுத்தவரை அவற்றை அப்படியே பயன்படுத்துவது நல்லதல்ல என்பது நம்பிக்கை. அந்த நகைகளை உருக்கி வேறு ஒரு புதிய ஆபரணமாக மாற்றிக்கொண்டு பயன்படுத்தலாம். உருக்கும்போது அதில் பதிந்துள்ள பழைய ஆற்றல் அழிந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. அல்லது அந்த நகைகளை விற்று அந்த பணத்தை கோயில் திருப்பணிகளுக்கோ அல்லது அன்னதானம் போன்ற நல்ல காரியங்களுக்கோ தானமாக கொடுக்கலாம். இது மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும் என்றும் ஆன்மாவின் தலைகளை அறுத்து மோட்சத்தை நோக்கி வழிநடத்தும் என்றும் நம்பப்படுகிறது. கடிகாரத்தையும் தானம் செய்வதே சிறந்தது. படுக்கை மற்றும் தலையணை. இறந்தவர் பயன்படுத்திய படுக்கை, மெத்தை போன்றவற்றை வேறு யாரும் பயன்படுத்துவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இவற்றை அப்புறப்படுத்துவதே சிறந்த வழி. சில சம்பிரதாயங்களில் இவற்றை எரித்துவிடும் வழக்கம் உள்ளது. இதன் நோக்கம் அந்த இறுதி நேரத்து ஆற்றலை முழுவதுமாக அழித்து அந்த இடத்தை சுத்தப்படுத்துவதே. இந்த பரிகாரங்களின் அடிப்படை நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், பற்றை அறுப்பது. இறந்தவரின் ஆன்மா இந்த பூலோகப் பொருட்களின் மீதான பந்தத்தை அறுத்துக்கொண்டு தனது அடுத்த கட்ட பயணத்தை நிம்மதியாக தொடர வேண்டும். அதே சமயம் வாழும் நாமும் அந்த பொருட்களின் ஆற்றலால் பாதிக்கப்படாமல் நிம்மதியுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். கருட புராணம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான இது போன்ற பல ஆழமான ரகசியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்தால் நாங்கள் வெளியிடும் ஒவ்வொரு காணொளியும் உங்களை உடனடியாக வந்தடையும். இறுதியாக நாம் ஒன்றை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மரணம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு புதிய பயணத்தின் ஆரம்பம். நாம் நேசித்தவர்களின் உடல் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர்களின் நினைவுகள் நம் இதயத்தில் என்றென்றும் வாழும். அந்த நினைவுகளுக்கு நாம் நிச்சயம் மதிப்பளிக்க வேண்டும். ஆனால் அந்த நினைவுகளின் பெயரால் அவர்களின் ஆன்மாவை இந்த உலகிலேயே கட்டி போடும் பந்தமாக நாம் மாறிவிடக்கூடாது. அவர்களின் பொருட்களை முறையாக அப்புறப்படுத்துவது என்பது அவர்களை மறப்பதோ அவமதிப்பதோ அல்ல. மாறாக, உங்கள் பயணம் இனிதே தொடரட்டும், நாங்கள் இங்கே நலமாக இருக்கிறோம் என்று அவர்களுக்கு நாம் மனதார அளிக்கும் ஒரு பிரியாவிடை. உங்கள் அன்புக்குரியவர்களின் நினைவுகளை உங்கள் மனதில் வையுங்கள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை அல்ல. பொருட்களை விடுவிக்கும் போது நீங்கள் அவர்களின் ஆன்மாவை விடுவிக்கிறீர்கள். அதன் மூலம் உங்கள் இல்லத்தில் அமைதியையும் நல்ல ஆற்றலையும் நிலைநிறுத்துகிறீர்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயன்படலாம். எனவே இந்த காணொளியை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய எச்சரிக்கை, ஒரு சரியான வழிகாட்டுதல் ஒரு குடும்பத்தின் நிம்மதியை காக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.